வணக்கம் மக்களே! பாகற்காயை அறுவடை பண்ணியாச்சுங்க. அந்த காயை கசப்பு தெரியாமல் குழம்பு வச்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? பாகற்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதோட கசப்பு தன்மையினால் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு நினைக்கிறவங்க கூட இனிமேல் இப்படி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கசக்காது, சூப்பராக இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் சின்ன வெங்காயம் உரிச்சுவதை போட்டிருக்கேன். அது கூடவே தக்காளி சேர்த்திருக்கேன். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ அளவுக்கு தேருங்க. நான் ஒரு 10 பேர்த்துக்கு தேவையான குழம்பு வச்சிட்ருக்கேன். அதனால் தக்காளியும் அது போல் ஒரு அரை கிலோ அளவுக்கு தேவைப்படுச்சு. ஸோ ரெண்டுமே வந்து போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கிறோங்க. லைட்டாக அடுப்பு வந்து சிம்மில் வச்சு பண்ணிடுங்க. அது கூட கொஞ்சமாக பூண்டு, கூடவே ஒரு துண்டு சின்ன இஞ்சி, இதோட கருவேப்பிலை 2 கொத்து. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, லவங்கம், ஒரு துண்டு பட்டை, இது எல்லாமே ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறோம். ஏன்னா இது கடைசியாக தாங்க சேர்க்கிறோம், ரொம்ப வறுபடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடலாம். அந்த சமயத்தில் கூடவே குழம்பு மிளகாய் தூளும் போட்டு அந்த சூட்லேயே ஒரு வதக்கு வதக்கிடலாம். அவ்வளோதாங்க, இது ஆறட்டும். இதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கேன். இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா பொருளையும் இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு பரபரன்னு இருந்ததுன்னா போதுமானது. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம் இது கூட. பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், வளவளன்னு இருக்கும். அதனால தான். இப்போது அதே சமயத்தில் இதை அரைச்சி வச்சுருக்க சமயத்திலேயே ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம், அது கொஞ்சமாக வறுபட்டு வந்ததும் வாசனை வரும். கூடவே வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறோம். கடுகு கூட பெருங்காய பொடி. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு அருமையான வாசனை பூண்டுங்க. பூண்டை நல்லா நறுக்கி அதோட சேர்த்திருக்கிறோம். இது எல்லாமே பொடிஞ்சிட்டு இருக்கும்போது கூடவே வந்து கருவேப்பிலை போடுங்க. ஒரு கலக்கி விடுங்க. பாருங்கள், இந்த வெள்ளையாக இருக்கிற பூண்டு லைட்டாக வறுபட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பாகற்காயை இதோட சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து விடுறோம். அந்த எண்ணெயிலே கலந்து நல்லா வதங்கணுங்க. சூடுலேயே இருக்கிறதுனால அது அப்படியே வதங்கி வரும். பாருங்கள், இப்போ பச்சை இப்போ தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா இது அப்படியே வதங்கி சுருண்டுருக்குங்க. கொஞ்சமாக அது கூட மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறோங்க.
வதக்கி விட்ட பாகக்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்ட்டு. எப்படி இதுக்கு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் டைம் செலவாகும். இந்த அளவுக்கு சுருளை வரும் பொழுதுங்க இது கூட நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணுறோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வடித்து வச்சுருக்கேனுங்க. இதையும் இதோட நம்ம சேர்த்திக்கலாம். இந்த புளி தண்ணியிலே இந்த பாகக்காய் நல்லா வேகணும். இந்த ஓரத்தில் இருக்கிற பாகக்காயெல்லாம் சேர்த்து விட்டுட்டு நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. பார்க்கலாம், இது ஒரு 10 நிமிஷம் போல் வேகட்டும். பாருங்கள், புளி தண்ணியில் நல்லா வெந்து பாகக்காய் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சூப்பரான பொருள் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுதாங்க இந்த பாகக்காயோட கசப்பையே மறக்கடிக்க போகிற பொருள். அது என்னன்னு பார்க்கலாமா? ஒன்றும் இல்லைங்க, வேக வச்ச கொண்டக்கடலை இதோட நான் சேர்த்திருக்கேன். எதுக்காக இந்த கொண்டக்கடலை அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய புரோட்டீனும் நம்மளுக்கு கிடைக்கும், கூடவே பாகக்காயோட கசப்பையும் மறக்கடிச்சிடும். இந்த கொண்டக்கடலையும் பாகக்காயும் சேர்ந்து வரணும், அதை விட இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியும் இதோட ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்திக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நீர்க்கவே வைக்கலாம். ஏன்னா அது கொதி வரும்போது கெட்டியாயிரும். தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்ததுனால போட்டேன். இது கூட ஒரு சின்ன சீக்ரெட் என்கிறேன், கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் போடலாங்க. ஏன்னா புளியோட அந்த எரிப்புத்தன்மை, அதாவது எரிப்பு சுவைன்னு சொல்லுவாங்க புளியில், அது குறையிறதுக்காக இந்த நாட்டு சக்கரை சேர்த்துறோம். மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதித்ததும் பார்த்தீங்கன்னா குழம்பு இந்த மாதிரி வந்திருக்கும். பாருங்கள், சுண்டல் பாகக்காய் எல்லாம் வெந்து எவ்வளோ ஒரு அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சுவையான பாகக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.